இப்போ ஒவ்வொரு வக்தோடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத டீப்பாக பார்க்கலாம். ஃபஜர் தொழுகையை சூரியன் உதயமாகிறதுக்கு அப்போ வச்சுருக்காங்க. எப்படி சூரியன் உதயமாகி இந்த உலகத்துக்கே ஒரு வெளிச்சம் கொடுக்குதோ அதே மாதிரி அந்த நேரத்தில் நம்ம உடம்புல அதிகமான ஆக்சிஜன் லெவல் ஏற்படும். அப்போ உடம்புல ஒவ்வொரு செல்லுக்கும் அந்த ஆக்சிஜன் போகும்போது இப்போ உடம்புல நோயற்ற வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு முக்கியமான ஒரு நேரமாக இருக்குது ஃபஜர் வக்து. அது மட்டும் இல்லாமல் அந்த காலையில் முழிக்கும் போது நம்மளோட எண்ண ஓட்டங்கள் ரொம்ப கம்மியாகவே இருக்கும். அந்த நாளை நம்ம எப்படி ஆரம்பிக்க போகிறோம், என்ன மாதிரியான நாளாக அது வரணும்னு சொல்லிட்டு உன்தன்மையில் ஒரு நியத்தாக வச்சு அந்த தொழுகையை ஆரம்பிக்கும் போது அந்த நாள் முழுவதும் அந்த இறைவனோட பாதுகாப்புலேயே அந்த நாளை வந்து நம்ம கழிக்க முடியும். ஃபஜர் தொழுகிறது மூலியமா நம்ம உடம்புல இணைந்திருக்கிற அந்த ஆர்கன் என்னன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா லங்கு. லங் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் எலமெண்ட்ல காற்றோட அசோசியேட் ஆகிருக்கு. சயின்டிஃபிக்கலாகவே இது வந்து நுரையீரலுக்கான நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் நுரையீரல் சிறப்பாக செயல்படுறதுக்கும் நோயற்று இருக்கிறதுக்கும் சமநிலையில் அது செயல்படுறதுக்கும் ஃபசர் நேரங்கிறது ரொம்ப முக்கியமான நேரம். அதேமாரி அடுத்தது வந்து பார்த்தோம்னா லொஹர் நேரத்தை சொல்லலாம். லொஹர் நேரத்தை பொறுத்தவரையும் சூரியன் மையமாக இருக்கிற நேரம். அந்த நேரம் வந்து லொஹர் தொழுகை வந்து உடம்புல ஹார்ட்டை ப்ரெசென்ட் பண்ணுது. ஹார்ட் வந்து சூடு, ஹீட்டை ஹீட்டோட நெருப்போட தொடர்பு ஏற்படுத்துது. உடம்புல சூடு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பல நோய்கள் வந்து உருவாக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் லுஹரோட நேரத்தில் பல தேவையில்லாத சிந்தனைகள், மனப்பதற்றங்கள் உருவாகிற நேரம். அப்போ அந்த லொஹர் தொழுகை மூலியமா நம்ம உடல் ரீதியாக அந்த ஹார்ட்டை பியூரிஃபை பண்ணுறோம், ஹார்ட்டோட செயல்பாடுகளை சுத்தப்படுத்துகிறோம். அதை வந்து நோயற்று இருக்கிறதுக்கு சமநிலைப்படுத்துறதுக்கும், அது இல்லாமல் நம்ம எண்ணோட்டத்தில் அந்த லுஹர் தொழுகை மூலியமாக அந்த எண்ணோட்டத்தை சமநிலைப்படுத்தும் போது தேவையில்லாத சிந்தனைகளும் நோயற்ற வாழ்வும் இந்த ஹார்ட்டோட ப்ரெசன்ஸ் வந்து சமநிலைப்படுறதுக்கும் அந்த லுஹர் தொழுகையோட இம்பார்ட்டன்ஸ் வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்த தொழுகை வந்து பார்த்தோம் அப்படின்னா அசர். அசரோட நேரம் வந்து பார்த்தோம்னா மையத்துலேருந்து சூரியன் சாயிற நேரம். இது வந்து நம்ம உடம்புல இருக்க மண்ணீரலை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது. மண்ணீரல் வந்து மண் நிலம், நிலத்தோட ஃபைவ் எலமெண்ட்ல நிலத்தோட தன்மை வந்து நம்ம உடம்புக்குள்ள சீராக செயல்படுறதுக்கு தொழுகைங்கிறது ரொம்ப முக்கியமான தொழுகையாக இருக்குது. மாரிபோட நேரம் வந்து சூரியன் வந்து மறையிற நேரம். சூரியன் உதயமாகி ஹீட் ஆகி மறையும் போது என்ன ஆகும் அப்படின்னா வாட்டர் வந்து வேப்பரா மாறும். அந்த நேரத்தை ரெப்ரசன்ட் வாட்டரோட தண்ணீரோட அந்த மக்ரிப் தொழுகையை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறோம். அது நம்ம உடம்பு உறுப்பில் கிட்னியோட சம்மந்தப்பட்டிருக்கு. இந்த மக்ரிப் தொழுகை மூலியமாக கிட்னியோட செயல்பாடுகள் வந்து சமநிலையாகவும் நோயற்று இருக்கவும் உடம்புல எயிட்டி பர்சன்டேஜ் வந்து வாட்டரால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த வாட்டரோட இன்னும் ஒரு மெமரி இருக்குது. அதனால் இந்த மக்ரிப் தொழுகை ரொம்ப முக்கியமான தொழுகைன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த தண்ணியில் நல்லதை சொன்னால் நல்லதை உருவாக்கும், கெட்டதை சொன்னால் உடனே கெட்டது ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால தான் ஓதி பார்க்கும்போது தண்ணியில் ஓதி கொடுப்பாங்க. தண்ணியில் ஓதும் போது அந்த தண்ணியில் அந்த தன்மை மாறும். அதை குடிக்கும் போது நம்ம உடம்பு முழுவதும் தண்ணியால் தான் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து தண்ணியால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ அது என்ன ஆகும் அப்படின்னா, அது ஈஸியாக ரெப்ரசன்ட் பண்ணி நம்ம நோய்களையும் சிஃபா ஆகிறதுக்கு ரொம்ப பலன் அடைக்கக்கூடிய ஒரு நேரம். இப்படி நம்ம அந்த மக்ரிப் மூலிமா கிட்னியையும் அந்த ஃபைவ் எலம் வாட்டரையும் சமநிலைப்படுத்தும் போது ஹார்மோன்ஸாக இருக்கட்டும், நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் எல்லாமே சமநிலையில் செயல்பட்டு நம்ம உடம்புக்கு தேவையான சிக்னலிங் ப்ராசஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக வேலை செய்யுது இந்த மக்ரிப் தொழுகை மூலியமாக. இசாவுடைய நேரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சூரியன் முழுவதும் மறைஞ்ச நேரம். இது உடம்புல லிவரை வந்து குறிக்குது. இந்த நேரம் இசா தொழுகை மூலிமா உடம்புல லிவரில் டீடாக்சிஃபை நேரம்னு சொல்லலாம். இதை ஃபைவ் எலமெண்ட்டில் ஸ்பேஸ் ஆகாயத்தோட கனெக்ட் பண்ணுறாங்க. இந்த உடம்புலேயே முக்கியமான பெரிய ஆர்கனுங்கிறது லிவர் தான். நம்ம இந்த இசா தொழுகை மூலியமாக என்ன ஆகுது, தொழுது முடிச்சதுக்கு அப்புறம் இந்த லிவர் தான் எல்லாத்தையுமே டீடாக்சிஃபை பண்ணி நம்ம உடம்புக்கு தேவையானது எல்லாத்தையுமே அதுதான் சப்ளை பண்ணி கொடுக்குறது. நம்ம சாப்பிட்றது எல்லாத்தையுமே சத்தை பிரித்து கொடுக்குறது அந்த லிவர் தான். இப்போ நம்ம இசா தொழுகும் போது என்ன ஆகும்னா, அந்த லிவரோட ஃபங்க்ஷனிங் வந்து ரொம்ப ப்ராப்பராக நடக்குது. அதை தாண்டி மன ரீதியாக அந்த ஆகாயத்தோட எலமெண்ட்டோட தன்மை என்ன அப்படின்னா, தேர்ட் டைமென்ஷன்லேருந்து ஃபோர்த் டைமென்ஷனுக்கான ஞானங்கள் திறக்கிறதுக்கான ஆரம்ப புள்ளின்னு கூட இந்த இசா தொழுகையை சொல்லலாம். அதனால தொழுகிறது இசா தொழுதுக்கு அப்புறம் நம்ம திருப்பி ஃபஜருக்கு தான் முழிப்போம். அந்த நேரங்கிறது உடம்புக்கு தேவையான டீடாக்சிஃபிகேஷன் எல்லாமே நடக்குது. அதுக்கப்புறம் ஞானமும் அந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கான பல கனவுகள் மூலியமா இறை ஞானம் பெறதுக்காகவும், டே டு டே லைஃப்பில் நம்ம அடையிறதுக்கான பல கேள்விக்கான பதிலும் அந்த நேரத்தில் கிடைக்கும். ஸோ இசா தொழுகைங்கிறது அந்த நாளோட முடிவான தொழுகை. அந்த தொழுகையை நிறைவேற்றும் போது நம்மளோட லிவரும் நம்மளோட ஞானமும் துறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இப்படி ஒவ்வொரு வக்தையும் இவ்வளோ விஷயங்களை வந்து தொழுகையில் வச்சுருக்காங்க. காரணம் என்னன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மனிதன் நோயற்று ஒரு சீரான மனநிலையில் இருக்கும் போது தான் அடுத்த லெவலுக்கான விஷயங்கள் அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு மனுஷன் அஞ்சு வேளை தொழுதான் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமும் அவன் இறை தொடர்போடு இருப்பான். ஓகே, இருபத்தி நாலு மணி நேரமும் இறை தொடர்போடு இருக்கும்போது அவனை எதுவுமே அண்ட முடியாது. அவனோட ஆசைகள், பாசைகள் எல்லாமே அவனுக்கு கிடைச்சும். இதுக்கான எப்படி சொல்றது, எல்லா அந்த உலகத்துல தேவையான எல்லாமே இந்த ஐந்து வேளை தொழுகை மூலியமா அவனால பெற்றுக்க முடியும் அப்படின்னா அதான் நிதர்சனமான உண்மை. உடல் ரீதியாகவும் சரி, அவன் எந்த டாக்டரையும் போய் பார்க்க தேவையில்ல. ஏன்னா அஞ்சு வேளை தொழுகையே அவனுக்கு எல்லா நோய்களை விட்டும் அவனை காப்பாத்திரும். மன ரீதியாகவும் அவன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்றதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சினே சொல்லலாம். இப்போ ஒவ்வொரு வக்துக்கும் உடல் ரீதியாக என்ன நன்மைகள் நடக்குது, மன ரீதியாக என்ன நன்மைகள் நடக்குதுன்னு பார்த்தோம். இப்போ தொழுகிறோம்ல, அந்த தொழுகையில் என்ன நன்மைகள் வந்து உடல் ரீதியாக மன ரீதியாக நடக்குதுங்கிறத டீப்பாக பார்க்கலாம். இப்போ அந்த தொழுகும் போது நம்ம உடம்புல என்னென்ன மாற்றங்கள் மனதில் நிகழுது அப்படிங்கிறத இப்போ டீப்பாக பார்க்கலாம். இப்போ நம்ம அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையை உயர்த்தும் போது, காதுக்கு மேலே அந்த கையை உயர்த்தும் போது, நம்ம கண்ணு மூலியமாகவும் காது மூலியமாகவும் தான் நம்ம கல்புக்கு நைன்டி பர்சன்டேஜான நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ அது மூலியமாக தான் வருது. அல்லாஹு அக்பர், இறைவன் பெரியவன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை அங்கே தூக்கி வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மனசு அங்கே அடங்குது. தாண்டி நம்ம இறைவன் முன்னால் நிற்கிறோம் அப்படிங்கிற அந்த சரண்டரிங் மோடுக்கும் நம்ம அங்கே போயிடுறோம். அப்போ நம்ம கண்ணாலையும் காதாலையும் கேட்குற விஷயங்கள் அந்த இடத்துல அங்கேயே கட் ஆகுது. அதுக்கப்புறம் தக்பீர் கட்டுறோம்ல கையை, முதல்ல லெஃப்ட் கையும் ரெண்டாவது மேலே ரைட்டு கையும் வைக்கிற நோக்கம் என்ன அப்படின்னா, லெஃப்டை வந்து நெருப்புன்னும் ரைட்டை வந்து காத்துன்னும் சூஃபியாக்கள் வந்து சொல்லுவாங்க. அப்போ நெருப்பை காற்றை வச்சு சமநிலைப்படுத்தும் போது உங்களுக்குள்ளே இருக்கிற உள்தன்மையில் இருக்க அந்த எண்ணோட்டங்கள் வந்து சமநிலை அடையும் போது ஈஸியாக எண்ணங்களை கடந்து அந்த இறைவனோட ஒன்றதுக்கு அது வழிவகுக்குது. ருக்கு பொசிஷனோட நோக்கம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, நம்ம மெட்டீரியல் லைஃப்பில் பல பிரச்சனைகளில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த பல சிந்தனைகள், பிரச்சனைகள் எல்லாமே நம்ம தலையில் ஒரு சூடை உருவாக்கும். நம்ம ருக்கு பொசிஷனில் போகும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா பாடி செவன் ஷேப்பில் இருக்கும். அந்த பொசிஷனில் இருக்கும்போது நம்மளோட சக்ராஸ்ன்னு சொல்கிற முக்கியமான புள்ளிகள், நம்ம உடம்புல இருக்கிற முக்கியமான புள்ளிகள் வந்து சமநிலையில் இருக்கும். அப்போ அந்த பொசிஷனில் இருக்கும்போது மூலாதாரத்துலேருந்து க்ரௌன் சக்கரா வரையும் எனர்ஜி ஃப்ளோ கீழேருந்து மேலே வர்றதுக்கு அந்த பொசிஷன் வந்து ருக்கு பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ அந்த நிலையில் நீங்கள் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு எனர்ஜி ஃப்ளோ மூலாதாரத்துலேருந்து அப்படியே மேல் நோக்கி அந்த எனர்ஜி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் தலையில் இருக்கிற ப்ரெஷர்ஸ் எல்லாமே குறைஞ்சி உங்களுக்கு சமநிலை வந்து அந்த இடத்துல ஏ ஏற்படுதுன்னு தான் சொல்லணும். அதேமாதிரி சுஜூது பொசிஷன் போகும்போது முதல்ல நம்ம கையை வைப்போம், அதுக்கப்புறம் நெத்தியை வைப்போம், அதுக்கப்புறம் மூக்கு படும்.
அப்ப உங்க ஒ- முழுவதையும் நீங்க இறைவன்கிட்ட அந்த இடத்துல சரண்டர் ஆக்குறீங்க. சரண்டர் ஆக்குறது இல்லாம அந்த இடத்துலையும் உங்களோட சக்ராஸ் எல்லாமே ஆக்டிவேட் ஆகும். அந்த பொசிஷனில் நீங்கள் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, மூலாதார உங்களுக்கு முதுகுத்தண்டுங்கிறது வெறும் முள்ளு மட்டும் கிடையாது. இறைவனோட எனர்ஜி ஃப்ளோக்கான முக்கியமான ஒரு டிரான்ஸ்மிட்டர்னு சொல்லுவாங்க. அந்த போன் முப்பத்தி ரெண்டு போனும் it's a ஸ்டெப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மூலியமாக தான் உங்கள் எனர்ஜி ஃப்ளோ வந்து அப்படியே மேலோங்கி ஏறும். அப்படி மேலோங்கி ஏறும்போது உங்களோட இறைத்தன்மை வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்போ உங்கள் நெத்தியை வந்து நீங்கள் பூமியில் வைக்கும் போது உங்களுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே அந்த எர்த்து எடுத்துக்கிட்டு உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பாசிட்டிவ் வந்து உள்ளுக்குள்ளேயே அது சர்க்குலேட் பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு பவர் அதிகம். அது தாண்டி நான் என்கின்ற அகந்தையை முழுசாக அழிச்சிட்டு நான் நீ தான் அல்மைட்டி அப்படிங்கிறத சரண்டர் ஆகிற ஒரு பொசிஷன் அது. சுஜூதுக்கு அப்புறம் அத்தையாத்து பொசிஷனுங்கிறது ரொம்ப முக்கியமான பொசிஷன் சொல்லணும். அந்த நேரத்தில் நம்ம உடம்புல இருக்கிற எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளும் சமநிலை அடையுதுன்னு சொல்லலாம். உடம்புல எந்த நோய் நொடி இருந்தாலும் அந்த பொசிஷனில் உட்காந்துருக்கும் போது எல்லாமே ரீவைண்டிங் ஆகுதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு பவர்ஃபுல்லான பொசிஷன். அதுக்கப்புறம் சலாம் சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பிரெயினுக்கும் உடம்புக்கும் இன்டர்மீடியட்டாக இருக்கிறது இந்த கழுத்து தான். அது வந்து நல்ல மூவபிலிட்டி கிடைக்கும். அதை தாண்டி மன ரீதியாக அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொன்னால் சாந்தியும் சமாதானமும் நமக்குள்ளே ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே சொல்லிக்கிறோம். ஸோ இந்த அளவுக்கு ஒரு தொழுகை செயல்முறைகளில் இவ்வளோ விஷயங்கள் வச்சுருக்காங்க. எவ்வளோ யோகாசனங்கள் ஹிந்து மார்க்கத்தில் சொல்கிறாங்க, இத்தனை யோகாசனம் செஞ்சால் இவ்வளோன்னு கிடைக்கும் அப்படின்ட்டு. எந்த யோகாசனமும் செய்ய தேவையில்லைங்க. அஞ்சு வேளை தொழுதா போதும். எல்லா யோகாசனத்தோட பலன்களையும் இந்த தொழுகையில் இறைவன் வச்சுருக்கான்னு தான் சொல்லணும். இன்னொரு விஷயம், இந்த தொழுகையில் வந்து காற்று வெளியாகனா தொழுகையை வந்து ஒது முறிஞ்சிரும். ஏப்பம் வெளியாகுனா ஒது முறியாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒது செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எனர்ஜி மேலோங்கி இருக்கும். அப்போ அந்த காற்று பிரியும் போது என்ன ஆகிரும் அப்படின்னா, அந்த எனர்ஜி வந்து லாஸ் ஆகிரும். ஆனால் ஏப்பங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி வந்து டைஜஷன் ஆகி வரதுனால அது எனர்ஜி ஃப்ளோவை பாதிக்காது. பட் காற்று வெளியாயிடுச்சு அப்படின்னா திருப்பி நம்ம உதவு செய்யணும். உதவு செய்யும் போது நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து எனர்ஜி ஃப்ளோவும் வந்து ஆக்டிவேட் ஆகி ஆகியிருக்கும். உடம்புல இருக்கிற ஒவ்வொரு நாடியில் இருக்கிற எனர்ஜிகளும் ஆக்டிவேட் ஆகியிருக்கும். என்ன காரணம்னா, எந்தெந்த இடத்துல தண்ணி படுதோ அந்த இடம் ஃபுல்லாக டீடாக்ஸிஃபை ஆகி ஒவ்வொரு செல்லில் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ்லேயும் தண்ணி படும் போது நம்ம எனர்ஜி ஃப்ளோ வந்து ரொம்ப ஆக்டிவேட்டாக இருக்கும். இதுதான் தொழுகை மூலியமா உடலுக்கும் மனசுக்கும் கிடைக்கிற பலன்கள். அடுத்த வீடியோவில் இதை தொழுகை எப்படி பயிற்சியாக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.